எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5லேருந்து 2 லட்ச ரூபா நட்டமாயிடுச்சு. கண்கொள்ளா காட்சி மாதிரி இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு சைஸில் இருக்குது. ஐஸுக்கு ஏற்றும் போது இதோட விலைகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகவே போகும். இன்ஜின் அடிச்சுட்டு யார் பார்த்தாலும் உடனே வாங்கிட்டு போயிடுவாங்க. 350 ரூபாய்க்கு மேலே மார்க்கெட் ரேட்டே போகும் இந்த நெத்திலியோட கருவாடு காய போட்டால்.
போதும் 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 போதும்.
பச்சையில் போனால் 30 ரூபா 40 ரூபா. சரியான மழைங்க, வெள்ளு வெள்ளுன்னு வெளுத்துட்டு மழை. 2 லட்சத்துக்கிட்ட நாங்கள் விற்றுருவோம். 2 லட்சம் 2.5 லட்சம் அப்படி. மனம் போல் சாப்பிடும். காயப்பட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு போக தான் மிச்சம் எங்களுக்கு. நெத்திலினாலும் சரி சாலனாலும் சரி. இது வந்து நாங்கள் குருத்த மணல்னு சொல்லுவோம். மற்ற இது வந்து ஈரமணல். போகிறக்குள்ள உங்களுக்கு வந்து ரொம்ப குளு குளுன்னு ஆன மாதிரி ஆயிரும், எவ்வளோ ஐஸ் அடிச்சுட்டு போனாலும். வணக்கம், thoothukudimeenavan. இந்த மழை பெஞ்சா எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும். ஆனால் இந்த சமயம் மழை பெஞ்சா எங்களுக்கு வந்து எத்தனை லட்சம் நல்ல நட்டமாகும் தெரியுமா? ஆமாங்க, நான் இந்த வீடியோ காமிக்கிறேன். இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குமா இருக்கான்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம போட்டில் ஃபுல்லாக நெத்திலி, அதுவும் சூப்பரான நெத்திலிங்க. இந்த நெத்திலியை பார்க்கவே அப்படி கண்கொள்ளா காட்சி மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பரான நெத்திலி, தனி நெத்திலியாக இருக்குது பார்த்தீங்களா? அது ஒவ்வொரு சைஸும் இந்த ஒரு நல்ல உருண்டையாக இருக்குங்க. இந்த நெத்திலி கொஞ்சம் ரேராக வரக்கூடியது தான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு சைஸில் இருக்குது. இந்த நெத்திலியை வந்து மழை பெஞ்சனால நாங்கள் காய போட முடியாது. ஆமாம், எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்போ மழை பெய்யும், என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு தெரியாது. அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம், இதை வந்து பச்சையாகவே ஐஸுக்கு ஏற்றி விட்டுருவோம். ஐஸுக்கு ஏற்றும் போது இதோட விலைகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகவே போகும் எங்கள் ஏரியாவில். ஏன்டா இப்படி பல பலன்ற இருக்கிற நெத்திலி யார் பார்த்தாலும் உடனே வாங்கிட்டு போயிடுவாங்க. இது வந்து எங்களுக்கு வந்து கருப்பு நெத்திலிங்க. இந்த நெத்திலி பேர் நாங்கள் சொல்கிறது கருப்பு நெத்திலின்னு சொல்லுவோம். விலை கம்மியாக போகிறனால நம்மளுக்கு வந்து பயங்கர பயங்கர நட்டமாக இருக்கும். இதில் ஒன்று ரெண்டு இந்த ஒரு பொடி சாலை கிடக்கும். இந்த சாலையை மட்டும் நம்ம தனித்தனியாக பிறக்கி எடுத்துகிட்டு போட்டுருவோம். தனி சாலையை பிறக்கி எடுத்துகிட்டு நெத்திலியாக மட்டும் கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலு. எனக்கே ரொம்ப இதாக இருக்குது. இந்த நெத்திலி காய்வுல போனால் சரிங்களா, ஒரு கிலோ காஞ்சா இந்த நெத்திலியோட விலையை பார்த்தீங்கன்னா மினிமம் 300 ரூபாயிலேருந்து ஒரு 420 ரூபாய்க்குள்ளே விற்கும் காஞ்சா நெத்திலி. நீங்கள் மற்ற இடங்கள்ல எப்படி வாங்குறீங்க என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனால் இப்படி நெத்திலி கிடைக்காது. அந்த 300 ரூபாயிலேருந்து 420 ரூபாய்க்குள்ளே விற்கும். 350 ரூபாய்க்கு மேலேயே போகுது. ஆமாம், 350 ரூபாய்க்கு மேலே மார்க்கெட் ரேட்டே போகும் இந்த நெத்திலியோட கருவாடு காய போட்டால். பச்சையில் போனால் 30 ரூபா 40 ரூபா. எதுக்காகன்னா இந்த மழைனால. இப்போ இந்த மழை மேகம் இல்லை அப்படின்னா இதுக்கு மதிப்பு பச்சையிலேயே எங்களுக்கு வந்து கிலோ வந்து ஒரு 150 ரூபா முடிய போகும். 150 ரூபா, 140, 120 இப்படி இந்த ரேட்டுக்கு போகும். மழை மேகம் இல்லைண்டா. மழை மேகம் இருக்கிறனால தான் இந்த விலை. எல்லாம் எப்படி தலைகீழாக மாறுது பார்த்தீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றா மாறிக்கிட்டே இருக்கும். மார்க்கெட் ரேட்டு மாறும் டோட்டலாகவே. இதுலேயே பிறக்கிட்டுறாங்க பாருங்க. ஒவ்வொரு சாலை இந்த நெத்திலியோடு வர்றது இந்த ஒவ்வொரு மாங்காய் சாலை வரும், அவ்வளோதான்.
இப்போ அதில் உள்ளதை பிறக்கணும்.
நைட்லாம் சரியான மழைங்க, வெள்ளு வெள்ளுன்னு வெளுத்துட்டு மழை, அந்த அளவு மழை அடிச்சுட்டுங்க. எதிர்பார்க்கவே இல்லை என்னடா இவ்வளோ மழை பெய்யும் அப்படிங்கிறத நினச்சி கூட நாங்கள் பார்க்கல. அவ்வளோ மழை பெஞ்சிச்சு. அந்த மழை பெஞ்சனால தான் விலை இல்லாமல் இருக்குது. ஏன்டா இவ்வளோ இது நம்ம பிடிச்சிட்டு வந்திருக்கோம். மழை பெஞ்ச அந்த ஒரு காரணம் இல்லைண்டா. இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அதிகபட்சமாகவே இங்கேயும் கிடக்கு, எனக்கு முன்னாடியும் கிடக்கு. அதிகபட்சமாகவே எத்தனை ஒரு 2 லட்சத்துக்கிட்ட நாங்கள் விற்றுருவோம். 2 லட்சம் 2.5 லட்சம் அப்படி அந்த சேல்ஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ இது வந்து இப்போ நான் நார்மலாக பிடிச்சேன்னா இது எவ்வளோ போகும்? ஒரு 20,000 ரூபாய்க்குள்ளே விற்கும், இல்லைனா ஒரு 10,000 ரூபாய்க்குள்ளே விற்கும். 20,000 ரூபா கணக்கு வச்சுக்கிற வேண்டியதான். அப்படி அள்ளி போடு, அள்ளி போடு, அள்ளி போடு, உள்ள விடு. இது ஒரு ஒரு கூட நாங்கள் அந்த அதில் போய் அடிக்க வச்சுட்ருக்கோம் பாருங்க. எங்களுடைய வட்டா தான் அது. அதில் இருக்கிற எத்தனை 2 4 6 7 வட்டா கிட்ட இருக்குது. ஒவ்வொருத்தவங்க போட்லேயும் ஒவ்வொரு மீன் வந்திருக்கும். அந்த மீன் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தங்களா விற்றுட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு இடமா சேல்ஸ் ஆகிட்டே இருக்கும். பருமுடி எதில் பறிச்சு வச்சிங்க? அப்படியா? போட்டுட்டு பார்த்த மாதிரி இல்லை. எங்களுக்கு வண்டி வந்துட்டு நாங்கள் போய் மீனை போய் வண்டியில் போய் ஐஸ் அடித்து வைக்க போகிறோம். எங்களுக்கு வேலை வந்து போட்டிலேருந்து மீனை எடுக்கிறோம், மீனை எடுத்து வண்டிக்கிட்ட போய் கொடுத்துடணும், அந்த பாக்ஸில் தட்டணும். அதோட எங்களுக்கும் அந்த வேலை வந்து முடிஞ்சிருங்க. வண்டி இருக்குல்ல, வண்டியில் இனிமேல் ஐஸ் அடிப்பாங்க, அதை பார்க்கலாம்.
வாழை கீழே வச்சிடாத,
எங்கே? ஐயோ அங்கிட்டு போயிட்டு வண்டி.
இங்கிட்டு வா.
ஈஸியாக முடிஞ்சிச்சு. எந்த வண்டிண்ணா?
வாழை
கடைசியா? அப்படியா? கடைசி வண்டி போகணுமா? போட்டும்.
இந்த வண்டி.
இங்கே தான் வண்டி வரும், பாக்ஸு வண்டியில் வரும். ஐஸ் வண்டி இங்கே பக்கத்தில் இருக்குன்னா ஐஸ் வண்டிக்கிட்ட வந்தாச்சு. ஓகே வாங்க போகலாம்.
எவ்வளோ
30 போடுற மாதிரி. ஆ போதும்.
ஒரு வட்டா தானா? எல்லாம் வெயிட்டு போட்டு அப்படியே ஏற்றிடுவாங்க.
புரிய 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 புரிய. இன்னும் கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம் போடுங்க, இன்னும் கொஞ்சம் போடுங்க. லைட்டா. ஆ போதும் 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 போதும். கொஞ்சம் போடுங்க சத்தி, கொஞ்சம் போடுங்க. ஆ போதும் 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 போதும்.
ஐயோ ரொம்ப விழுந்துடுச்சு, அள்ளிக்கிடலாம்.
ஜாஸ்தி ஆகிட்டு பார்த்துக்கலாம், அள்ளிக்கிடும். போடியா போடியா போடியா. விறக்கேச்சுனா சுத்தத்துக்கு. போதும், கூட்டிட்டு
அந்த கூட இந்த
தட்டுங்க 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 தட்டுங்க. அது ஆன் முடியல.
இந்த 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 ஆட்டோ.
கீழே கீழே போ போ.
ஆமாம்,
காசுல ஓடியாங்க. அஜய் எடையை போட்டுருமா? காசுல வாங்கினேன். அஜய் கொண்டாங்க சத்தி.
ஐயோ ரொம்ப நேரம்
அதை மேலே போனா இது காணாது, கொஞ்சம் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
போடவா?
ஆமாம்.
36 இருக்கு.
சைட்ல பறக்க வச்சு அள்ளிட்டாங்களே.
எவ்வளோ இருக்கு?
36
26,
26
26 26.
23, 23 இருக்கு.
26 26 26.
சரி, இங்கேருந்து பார்க்கும்போது அதான் இது தட்டிடுறேன்.
23 தான் இருக்கு. தட்டுங்க தட்டுங்க.
தட்டி விடுங்க, தட்டி விடுங்க.
ஆ, ஒரு 36 கிலோ இருக்கணும் ஒரு பாக்ஸு.
அவன் இல்லை சொல்லி தோணுது.
முட்டை சாலை ஃபுல்லாக அள்ளி வச்சதை மட்டும் தான் பறக்கிட்டு வரணும், மற்ற எதுவும் சரியா?
35.
ஆ போ.
35,900 இருக்கு. ஆ ரைட், ஓகே போட்டும்.
இறக்கி வச்சது மட்டும் தான் அள்ளணும், மற்ற எதையும் அள்ளாத. ரெண்டு ரெண்டு கிடந்தாலும் பிறக்க சொல்லி
அதை போடுமா?
அதை போடுங்க, அதை கீழே வைங்க, அள்ளி போட்டு வச்சுக்கோங்க.
அஜய் கத்துக்கணும்.
அஜய் வச்சுக்கோங்க. தட்டு
தட்ட வேண்டாம்.
அள்ள சொல்லி மாமண்டா போ,
இருக்கக்கூடாது கத்துனு.
மாமண்டா போ. பிறக்க வச்சதை மட்டும் அள்ள சொல்லி அணைய மாதிரி அட்டி மறையும்.
என்னாச்சு? மைனஸில் இருக்கோ?
அந்த பெட்டியை கீழே இறக்கி போடுங்க. ஏன்னா உங்களுக்கு இடம்
சரியா இருக்கு.
ஆ
35 30. நெத்திலிக்கு வந்து 5 கிலோ தான் கரெக்டாக. சரிதானா?
ம்,
வாட்டு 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 வாட்டு
கீழே வைங்க, கீழே வைங்க, கீழே வைங்க.
வாட்டு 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 வாட்டு
இது ரொம்ப இருக்கு, ரொம்ப இருக்கு.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
வாட்டு வரட்டும்.
வரலாம்,
ரைட் ஏரியா வரலாம்.
எவ்வளோ வருது பாருங்க.
இங்கிட்டே வரலாம். ரைட் ஏறி வாங்க. வரலாம் வரலாம் வரலாம். இன்னும் கொஞ்சம். ஆ போதும். ஐயோ கதவை திறக்கணுமே அண்ணா, போயிட்டு வாங்க. கதவை திறந்துக்கோங்க. கதவை திறக்க. ஆ நிப்பாட்டுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க. நில்லுங்க நில்லுங்க, கதவை திறக்கும். அப்பா என்ன ஸ்ட்ராங்கு.
பாசன ஏன் இப்படி ஒட்டிக்கிறது?
அது மேல அசைச்சு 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 ஆ
ஆ இப்போ இல்லைங்க,
டைட்டாக
செம்ம டைட்டாக இருக்கு.
ஆ பாத்து
அப்பாடா திறந்தாச்சு. அது
நிற்க கூடாது உரைச்சோன்னே
உள்ள பாருங்க, ஐஸ் கட்டியை பாருங்க எப்படி கும்பிஞ்சு கட்டக்கண்டு. ஆ வரலாம், வாங்க, வரலாம் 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 வரலாம்.
வாங்கண்ணே.
ஆ போது.
ஆ போது
ரைட்,
ஆண்டில் இருக்கா?
ஆண்டில் கிடக்கு.
கடிச்சு விடுங்க.
அண்ணா எங்கிட்ட வந்துருங்க.
இங்கிட்டு வந்துடு, கொஞ்சம் தட்டு.
அது 35 ரூபா தரணும். போடணும்.
இந்த வரும், அடுத்து கூட வருது. ஐஸ் அடிச்சுட்டு இருக்கோம் பாருங்க. இப்போ இந்த இடத்துல இருக்கு, நான் குளு குளுன்னு இருக்கு காற்று.
கத்து அள்ளுங்க, கத்து அள்ளுங்க, கத்து அள்ளுங்க.
வெயிட் கரெக்டாக 35 கிலோ ஒரு பாக்ஸ்.
குமார் அந்த மீன் யாருக்கு?
என்னோட
அதெல்லாம் கிட்ட போல நம்ம மீன் கொஞ்சம் தெளிவாக இருந்துச்சு, கலப்பு இல்லாமல் இருந்துச்சுல்ல. எடுத்தாச்சு.
காலைல ஒரு படம் வந்துச்சோம், மொதல் போட்டு நாங்கள் தான்.
டக்குனு கட்டி தருங்கண்ணே. பாய் பண்ணுமா?
வேணாம்
எப்படி மறைச்சி போட்டு போயிடலாம்.
வேணாம் வேணாம், ஐஸ் ஓடட்டும்.
கத்துனா ஒரு அரை கிலோ கரெக்டாக இருக்கும்ல. உள்ள நிறைச்சிருக்க, நிறைக்க வேண்டாம், மூடி இருக்கலாம் நேற்றுலையே.
ஆமாம், மூடி
போடு போடு போடு.
வேலை நீ பார்க்காத.
தட்டு வரல போதுமா?
தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க. ஆ போதுங்க.
இந்த பாக்ஸ் இல்லை.
பைசா வாங்குறியா என்னட்ட வாங்குறியா என்ன?
நம்ம பற்றி எத்தனை?
14 14.
3 6 7 7 3 10 11 12 13 14.
அதே போது கேள்வி.
கொக்கு போட்டோம். மனம் போல் சாப்பிடும். காயப்பட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு போக தான் மிச்சம் எங்களுக்கு. நெத்திலினாலும் சரி, சாலனாலும் சரி, எதுனாலும் அது போக தான் மிச்சம். எப்படி வெளுத்து வாங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அழகாக இருக்குங்க சாப்பிடும்போது. பக்கத்தில் போக வேண்டாம்,
ஒரு கைப்பிடிங்க, ஒரு கைப்பிடிங்க. அச்சோ முடியாங்க.
இந்த வரேன் நான்.
முடிங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நம்ம கையெடுக்குங்க. கொஞ்சம் கையெடுங்க.
சூப்பராக அது இங்கே இது கொக்கு.
இந்த பெட்டி தட்டி விடுங்க. ஒன்று வச்சு எத்தனை போட்டு பாருங்க. 1க்கு 9 கணக்கு வச்சுக்கோங்க. இனிமே என்ன வெயில் அடிச்சுன்னா 1க்கு 9 இந்த கணக்கு எழுதி வச்சுக்கோங்க. கருத்து மறக்கக்கூடாது. 1க்கு 9.
5 மணிக்கு கடலுக்கு போவோமா? 5 மணிக்கு கடலுக்கு போயிட்டு ஒரு 6 மணி, ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ரன்னிங்லேயே இருப்போம். ரன்னிங்லேயே இருந்துட்டு மீனை பார்த்துட்டு மீனை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கரைக்கு கொண்டு வந்து இந்த மீன்லாம் இந்த நெத்திலி சாலை, இந்த மீனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நெத்திலி மட்டும் தனி நெத்திலியாக வராது. தனி நெத்திலியாக வந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து நல்ல லாபம். ஏன்னா எங்களுக்கு அந்த வேறு கலப்பு மீன் இருக்குல்ல, அந்த மீனை பிறக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து வேலை கூலி மிச்சம், நேரம் மிச்சம், எல்லாமே மிச்சம். ஆனால் இந்த சாலை வர்றதுனால என்ன பண்ணோம்னா அந்த சாலை மட்டும் தனியாக பிறக்கி நாங்கள் தனியாக அது தனியாக காய போடுவோம், இந்த நெத்திலியை தனியாக காய போடுவோம். இந்த மண்ணை பாருங்களேன், இந்த இருக்குல்ல, இது வந்து நார்மலாக இப்போ மேலே வந்து குருத்த மணலாக இருக்குது. இது தாங்க குருத்த மணல். இப்படி போட்டோன்னா அந்த காற்றுக்கு வந்து பறக்கு பார்த்தீங்களா, இது வந்து நாங்கள் குருத்த மணல் சொல்லுவோம். மற்ற இது வந்து ஈரமணல். இந்த ஈரமாக இருக்கா மணல், இந்த ஈரமாக இருக்கும்போது இந்த இடத்துல எங்களால் வலையை விரித்து காய போட முடியாது. காய போட்டோம்னா இந்த ஈரமும் இந்த மேகமூட்டம் எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி, தரை காஞ்சி இருந்தால் தான் அந்த நெத்திலி வந்து காய்வு கொடுக்கும். இல்லைன்னா காயவே கொடுக்காது, அந்த பக்குவமே வராது நெத்திலியோட பக்குவம். நல்லா தரை காஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நெத்திலி போய் காய போட்டோமா, ஏன்டா இதெல்லாம் தனியாக ஒரு முத்து மாதிரி கிடக்கும் இந்த நெத்திலிலாம். காய போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி பல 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 பலன்னு மின்னும். நல்ல ரேட்டு, அதான் 350 ரூபாயிலேருந்து 420 ரூபா 430 ரூபா முடியும். எங்கள் ஏரியா மார்க்கெட் ரேட்டே சொல்கிறேன். காய போட்டோம்னா அந்த விலைக்கு போகும். அந்த காஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல துட்டு இருக்கா. அதே மாதிரி இந்த ஈரமாக இருக்கனால காய போட முடியல. அதனால் நாங்கள் வந்து பச்சைக்கு எடுத்து போட்டிலேருந்து ஐஸ் வண்டிக்கு ஏற்றிட்டு போவோம். ஏற்றிட்டு போய் அங்கே போய் எடை போட்டு கொடுக்குறதோட நம்ம வேலை முடிஞ்சிடும் பாக்ஸில் தட்டி. அதுக்கப்புறம் அவங்கள பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பாக்ஸில் தட்டுவாங்க, எடையை போட்டுட்டு ஐஸ் அடித்து அவங்க வண்டியில் ஏற்றி அவங்களுக்கு எந்த ஊருக்கு தேவை இருக்கோ அந்த ஊருக்கு கொண்டு போயிடுவாங்க. இப்போ இந்த மழை மேகனால எனக்கு எத்தனை லட்ச ரூபா லாஸு அப்படின்னு பார்த்தீங்களா, எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5லேருந்து 2 லட்ச ரூபா நட்டமாயிடுச்சு. எல்லாம் ஒரு நேரம்னு சொல்லுவாங்களே அதுதான். மழை பெய்யணும், எப்போ என்னை பொறுத்தளவு மழை பெய்யணும். ஆனால் மற்ற மீன் வர்றப்போ மழை பெஞ்சுன்னா சந்தோஷமாக இருக்கும். நெத்திலி வரும்போது மழை பெஞ்சுன்னா எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் மீனவர்களுக்கே கொஞ்சம் கஷ்டம். காயப்பட முடியாதுல்ல, பச்சையில் கொடுத்தோன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும், நஷ்டமாக போகுது.
ஓகே வாங்க அடுத்தடுத்த ஓடி பார்ப்போம். தனிச்ச நெத்திலியாக இருந்தால் இதை விட பயங்கர விலைக்கு போகுங்க. ஏன்னா பச்சையிலே அவங்க வந்து நல்ல விலைக்கு எடுப்பாங்க. நம்மளுக்கு நம்மள்ட்ட நெத்திலி கருவாடு இருக்குது, வேண்டாம் வாங்கிக்கோங்க. இப்போதைக்கெல்லாம் ஒரு அரைச்சாக்கே அவ்வளோதான் இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. இல்லை அவனுக்கு தூண்டில் மாற மாற பிடிச்சிட்டே தான் இருக்காங்க.
வேலை குறைஞ்சாதான் இப்போ ஒரு பாடு வச்சிடலாம். எது அப்பா காலுக்குள்ள முடிச்சுதான்.
அப்படியா? இதில் உட்காந்து போட்டுட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டில் தூண்டி வலையை தூக்கிட்டு வந்துருங்க, ஒரு கூடையில் அள்ளிடு.
அவன் ஏலம் போட்டு வந்துட்டானுங்க.
இவனுங்களா?
இது என்ன மீன்?
ஆனால் நெத்திலிண்ணே. ஆ
நெத்திலி மீன்.
நெத்திலி மீன் இல்லை, தூத்துக்குடிக்குள்ளாண்டா உங்களுக்கு தாங்கிடும். மற்ற மீன் தான் தாங்கிடும், இந்த மீன் தாங்காது. நீங்கள் போகிறதுக்குள்ள உங்களுக்கு வந்து ரொம்ப குழு குழுன்னு ஆன மாதிரி ஆயிரும், எவ்வளோ ஐஸ் அடிச்சுட்டு போனாலும். ஆ கஷ்டம்.
அது கெட்டு போயிருமாம்ண்ணா வாங்கிட்டு வந்தா.
ம் நல்லா இருக்குன்னா நானே நல்லா இருக்குன்னு சொல்லிடுவேன்.
இங்க சின்ன மீனாக தான் கிடைக்கும்.
கிடைக்கும். நான் இங்கே வந்து பெரிய மீன்லாம் கிடைக்கும். 9 மணிக்கு நீங்கள் வரணும். 9 மணிக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய மீன் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் இப்போ நீங்கள் இங்கே தங்கியிருக்கீங்களா எப்படி?
நாங்கள் போலீஸ்
அப்படியா? எங்கே தெர்மல் இல்லையா?
தெருமன் கேம்ப் ஒன்று.
ஆ கேம்ப் ஒன்றில் தான். இல்லை நைட்டு 9 மணிக்கு பிசிங்கார் பாரு போங்க, அங்கே கிடைக்கும். 8, 8:30க்கெல்லாம் போங்க நைட்டு, அங்கே மீன் கிடைக்கும். அங்கேருந்து நீங்கள் பெரிய மீன் எடுத்து அனுப்பலாம்.
தூக்குறீங்களா?
ம் இங்கே பொறுத்தளவு சின்ன மீனாக தான் வரும். இல்லாட்டா திரேஸ்புரம் போயிடணும், திரேஸ்புரம் கடற்கரைக்கு. அங்கேயும் காலையில் 8:30க்கு பேக் பண்ணி நீங்கள் அங்கேயே பக்கத்துலேயே கடை இருக்கும் திரேஸ்புரம்லாம் போனீங்கன்னா அங்கே வந்து ஐஸ் பாக்ஸ் வாங்கி அங்கேயே ஐஸ் அடித்து நீங்கள் அனுப்பி விட்டுறணும்.
அது பேக் பண்ணி எங்கண்ணே இருக்கு?
திரேஸ்புரம் கடற்கரை நீங்கள் மேப் போட்டுருங்களேன், திரேஸ்புரம் கடற்கரை, திரேஸ்புரம் கடற்கரைன்னு மேப் போட்டிங்கன்னா வந்துடும்.
அப்படியா?
ஆமாம். ஆ பக்கம்தான்.
பக்கமா இல்லை தூரமா?
நான் உங்களுக்கு கேம்பொன்று தானே, கேம்பொன்லேருந்து ஸ்ட்ரைட் ரோடு நம்மளுக்கு டவுனுக்குள்ளே போகும் தெரியுமா, பீச் ரோடு லைனு, அதில் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கணும் கொஞ்சம் தான்.
ஆமாம்.
ஆ பீச் ரோடு வழியா.
கரெக்டா கரெக்டா.
இறங்கு. கீழே பறக்கல.
கரெக்டா சொல்லிடுவேன், நேட்டாயிட்டு.
ஆ வாங்கண்ணே.
இறங்கு.
எனக்கு கீழே குனிஞ்சு பிறக்கிறோடு இப்படி நின்று பிறகு ஈஸியாக இருக்குது. நான் சின்ன பிள்ளைகளெலாம் இப்படி தான் கடற்கரை ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி மீன் வந்து காய போட்டு கடற்கரை ஓரத்தில் குமிச்சு குமிச்சு வச்சுருப்பாங்க. நாங்கள் போய் பேக்கை போட்டுட்டு இங்கே வந்து உட்காந்து பிறக்கணும். எல்லாரும் விளாண்டுட்டு இருப்பாங்க, நம்ம விளாட முடியலையாடா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருப்போம். கடுப்பில் பிறக்கிட்டு இருப்போம் அப்போலாம். அப்பவும் பிறக்கிறோம், இப்பவும் மீனை பிறக்கிறோம்.
போயிட்டு ஆ சீலாக இருக்கும் கொஞ்சம் இருக்கு.
இல்லைன்னா போ.
மழை பெஞ்சிருந்தா அவ்வளோதான், எவ்வளோ நட்டம். ஏ அப்பா,
ஒரு டன் வருமா மொத்தமா?
ஆமாம், ஒரு டன் வரும்
வருமா என்ன ஒரு டன்னு?
இறக்கி வரணும்.
வரும், வந்துடும், ஒரு டன் வந்துடும்.
சொன்னாதான் ஆளுக்கு 2000 வேற பேட்டா புட்டியில.
ம்.
இது அவனுக்கு 2 செப்பக்கறி, இது இவளுக்கு 2 செப்பக்கறி.
ஏ அப்பா, காயப்பட்டால் கடற்கரையே நிறச்சிருக்கலாம். நேரம் அடுத்த பாடே போயிட்டு வந்துருக்கலாம். காயப்பட்டிருந்தானே இன்னொரு பாடு போயிருக்கலாம்ல.
வேற வருது.
மடக்க தான் சொல்லுவான் பாரு. காற்று வேற உரமா ஓடிட்டு
அவ்வளோதான், ஒரு பாடு தான். அதுக்கப்புறம் எங்கே போக,
அது வேற ஒரு
ஒரு பாடோட முடிஞ்சிச்சு. யாருக்கும் மீன் மறுபடியும் வருதுன்னா இங்கே
போட்டு வருது.
போட்டு
சம்ஸ் அண்ணன் போட்டில்.
செல்வம்மா
வருதுல போட்டு.
இது சரவண போட்டு ஓடி வருது. இன்னொரு போட்டு யார்? முகேஷ் போட்டுன்னு நினைக்கிறேன்.
வரான்.
ஆ, முகேஷ் போட்டு தான்.
வளையவே இல்லையே.
ஆ, முகேஷ் வரலையா?
ஏய் சிங்கத்துல தெரியுதா அடிச்சுலாம் கிடையாது.
அது மாதிரி தான் இருக்கு,
நீ யார் போட்டு? சைஸு
தெரியலையே.
சைஸு சம்சு போட்டு தானா?
ஆமாம்,
லேட் ஆகிட்டு இருக்கு, மீன் ஒரு படி ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம நாங்கள் திறக்கல.
பிறக்குங்க, இல்லை வேஸ்ட் ஆயிரும் தரதுண்டு, இல்லைன்னா வாங்க மாட்டார்.
ஆமா,
இந்த கூடையை இந்த அள்ளி கொடுத்து விடு இவனை. அந்த கூடையை கொஞ்சம் பிறகு, அந்த கூடையில் ஜாலியாக இருக்குல்ல மேலே.
நேற்று வந்து சத்தியா கடற்கரைக்கு.
நேற்று வரலையில. நேற்று என்னாச்சு?
நேற்று இதே மாதிரி மீன் தான் சொன்னாங்க.
அப்படியா?
சின்ன ஒரு மீன் சின்ன தான் நாங்கள் திறக்கி தான் பார்த்துட்டு இருக்காங்க. திறக்க இதே ஸ்டிக்கர் அடிதான், இதே பேர் தான்.
இருக்கிறதே தானா?
அப்படியா, தெரில எனக்கு, இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை.
சரி, வேற ஸ்டிக்கர் போட்டு பேர்
எப்போ ஒருத்தி பிறந்திருக்காள் அவ பேரையும் போடுவான். அவ்வளோதான்.
அவ்வளோதான், இன்னும் பேர் வைக்கலையே குட்டி பாப்பாக்கு. கரெக்டாக வந்துடும் அவள் பேரை போட. ஆமாம், அந்த பேர், அந்த போட்டில் அவள் பேர் தான் வரும்.
இதோட பெருசா அது.
ஆமாம், அது பெரிய போட்டு.
நிசாந்த் வச்சிருக்கான்ல.
சும்மா காமிக்கேன், கழுவிட்டு காமிக்கேன் பாருங்கண்ணே. கடல்லே கடற்கிற, கடலுக்குள்ளே இறங்குறவங்களுக்கு ரொம்ப ஒரு ஆபத்தை விளைவிக்கிற ஒரு உயிரினம் தான் இதுங்க. இது வந்து நீர்முள்ளி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். பார்க்க தண்ணியும் ஒன்று போல் இருப்பாங்க. இவன் என்ன சேட்டை பண்ணுவான்னு தெரியுமா? நம்ம தண்ணிக்குள்ளே இறங்கிட்டோம்டா எங்கிட்ட எங்கிட்ட இருந்தால் குத்துவான்னு தெரியாது. இந்த கொசுலாம் நம்ம எப்படி மூடி வச்சாலும் கொசு வந்து கடிக்குமே, அதே மாதிரி இந்த நீர்முள்ளி நம்மளை வந்து பயங்கரமாக குத்திட்டு இருக்குங்க. இதுதான் அதோட முள். இது ஒரு முள், இது ஒரு முள், 2 முள், மொத்தம் 3 முள் இருக்கும். இந்த இதில் ஒரு முள். இந்த முள்ளை வச்சு அப்படி குத்தணும், நம்மளுக்கு வந்து வலி கொடுத்துட்டே இருக்குங்க. கடலுக்குள்ளே இருந்தாலும் அப்படி அரிச்சுக்கிட்டே சொரிஞ்சுக்கிட்டே இருப்போம் தெரியுமா? அதுக்கு முக்கிய காரணம் இந்த நீர்மூழ்கி தாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த நீர்மூழ்கி பார்த்துருக்கீங்களா? பயங்கரமான ஒரு ஆள். தண்ணிக்குள்ள கிடக்கும்போது தண்ணி எது நீர்மூழ்கி எது கண்டே பிடிக்க முடியாது. தண்ணி இவனும் ஒன்று போல இருப்பான். நம்மளை குத்தி நம்ம கையில் பார்த்தா மட்டும் தான் இவனுக்கு தெரியும், இல்லை தெரியவே மாட்டான்.
என்ன பண்ணல, மீன் கொஞ்சம் அள்ளி உள்ள போட்டு வலைய வச்சு கொடுத்துருங்க.
நான் சாலையை தட்டி அள்ளி கூடைக்குள்ள அள்ளி பறக்க பறக்க போட்டுருக்கோம்.
காசுல வர மாதிரி
சரி.
அதான் மொத பாடு சத்தியம்.
இந்த கலசலா
கருப்பா அடிச்சு செத்துட்டு வந்து ஆளை சொல்லிட்டு நல்ல வேலை நமக்கு ரொம்ப கலசல் வரல.
சில இடத்துல நல்லா கலசல் வசமாக இருக்கு. நம்மளுக்கு கம்மி தான். அட்டில் உள்ளது எல்லாத்தையும் பிறக்க முடிச்சாச்சு. இனிமேல் நாங்கள் அணியத்தில் போய் பிறக்கணும்.
கரெக்டாக.
அந்த நேரத்தில் அப்படியே அள்ளி அள்ளி விட்டு ஒரு ஆள் அள்ளி அப்படியே அட்டில் ஒன்று முடிச்சுட்டு அவ்வளோதானா?
குழந்தை குட்டி, ரஸ்மான் குட்டி.
மணி எத்தனை? இன்றைக்கி எங்கள் போட்டில் எவ்வளோ மீன் வந்துச்சு, எவ்வளோ சேல்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.